என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. Group four G K பகுதியில ஒரு தலைப்புக்கு அல்லது ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு விதமான நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இருக்கிறத ஒரு வரி விடாம எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் புக்கில் ஹைலைட் பண்ணி படிப்பில்ல, அதே மாதிரி நம்ம நோட்ஸில் அப்படியே ஹைலைட் பண்ணி வச்சுருக்கோம். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் பன்னெண்டு பக்கம் தான். ஸோ இந்த பன்னெண்டு பக்கம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் ரெண்டு கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்றதுக்கு நம்ம PROOF காட்டணும்ல. கடந்த பத்து வருஷம் Group four கொஷினை அனலைஸ் பண்ணி புத்தகத்தில் எங்கிருந்து கேட்குறாங்க அப்படின்ற புக் ப்ரூஃபோடு சேர்த்து இருபத்தி ஒரு பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் ஃபுல் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இது படிக்கிறது பெஸ்ட்டுங்க. ஆனால் சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைன் பை லைன் நோட்ஸாக படிக்கிறது ஈஸியாக இருக்கும், ஒன் லைனராக கொஷின் வித் ஆன்சராக படித்தா ஈஸியாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான பாயிண்ட் எல்லாத்தையுமே ஒன் லைனராக மாற்றிருக்கோம். மொத்தம் நூற்றி ரெண்டு ஒன் லைனர்ஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ இது தனி நோட்ஸாக கொடுத்துருக்கேன். இது ஜஸ்ட் அஞ்சு பக்கம் தான். அதாவது பன்னெண்டு பக்கம் இருக்கிறத அஞ்சு பக்கமாக கம்ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ரெண்டுத்துல எது சார் படிக்கலாம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, என்னை விட இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நோட்ஸில் எது படிக்கலாம்னு நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. ஸோ இந்த ரெண்டு நோட்ஸையும் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏன்னா இந்த P D F எண்டில் பாருங்களேன், இதை பாருங்கள், அஞ்சு பக்கம் முடிஞ்சோம்னே ஒரு தெளிவான ஒரு PROOF காமிச்சிருக்கேன். இதில் ஒரு கான்ஃபிடென்ட்டே வந்துடும். சரிங்களா? நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இதை பாருங்களேன். முக்கியமான நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு Group four எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நூற்றி எழுபத்தி ஓராவது கேள்வியாக இருக்கும். நான் எல்லாம் தெளிவாக சொல்கிறேன், தாராளமாக கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இது எங்க இருக்குதுன்னா புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது பேஜ் நம்பர்ல இதோ பாருங்க. அரசியல் அதை முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸோ அப்படியே புக்கில் டைரக்டாவே இருக்கு. சரிங்களா? புது புக்கில் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. நான் பழைய புக்கு காமிக்கல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் இங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு Group four எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பகுதி மூணு. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சோசியல் சயின்ஸ்ல அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பகுதி மூணுல இதை வந்து சேர்த்திருப்பாங்க. பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் சட்டப்பிரிவு இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பகுதி மூணு ஆன்சர் தெளிவா டைரக்டா இருக்கா? அடடா சூப்பர்ல. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா சிட்டிசன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் லத்தீன் மொழி. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா குடியுரிமை அப்படின்ற சப்டைட்டிலுக்குள்ள சிட்டிசன் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் சொல்ல இருந்து எடுத்திருப்போம் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா, டைரக்டாவே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆதி காலத்து ரெண்டாயிரத்தி பதினாலுனா இது இருபத்தஞ்சு. ஸோ பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த கொஸ்டின் கூட புது புக்கில் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ இல்லை, நம்ம அப்பா அம்மா படித்த புக்கில் கூட இதுதான் இருக்கும், தாத்தா பாட்டி படித்த புக்கில் கூட இதான் இருக்கும். கரெக்டு தானே? ஏன்னா அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னும் போது நீங்களே யோசித்து பார்த்துங்க. ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழு தலைவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா நம்மளுடைய புது புக்ல இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ இங்க பாருங்க, தெளிவா அதெல்லாம் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். இந்திய அரசியலமைப்பு வரைக்குழு தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அப்படின்னு நமக்கு தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி. ஸோ டைரக்டா இருக்கா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா இதோ பாருங்க இன்னொரு கேள்வி ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அரசியல் அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை, சமய சுதந்திர உரிமை, இதெல்லாம் எந்த விதியில வருது? இப்போ விதி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டா, பதினாலுல இருந்து பதினெட்டா அப்படின்ற மாதிரி பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குன்னா அங்கங்க இருக்குது. இதை பாருங்க, இப்ப சமத்துவ உரிமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் இருக்குது. ஓகேவா? சுதந்திர உரிமைன்னு எடுத்துக்கிட்டா பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ இது வந்து பாக்ஸ்ல இருந்து கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? பட் இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதே பாக்ஸ் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கூட கேட்டிருக்காங்க. நான் அப்படியே வரேன் பாருங்களேன். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பிரிவு பதினாலு, பதினேழு, இருபத்தி ஒன்னு ஏ, இருபத்தி ஆறு எது தவறா பொருந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் இந்த பாக்ஸ்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வழக்கமாவே இந்த பாக்ஸ்ல இருந்து கண்டிப்பா கேட்பாங்க. ஓகேவா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்து ஒன் பை ஒன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டே வரலாம். சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, கேள்வி தப்பு, இன்னமும் அதை திருத்தி சொல்லவே இல்லை. ஓகே, இது பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எதுன்னு கேட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு சு சொத்துரிமை இது எங்கிட்ட இருக்குதுன்னு கேட்டா இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியல் சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையில இருந்து சொத்துரிமை பிரிவு முப்பத்தொன்னு நீக்கிட்டாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு எங்க வச்சிருக்காங்கன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ சொத்துரிமை தான் நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பேசிக்காக தான் இருக்குது இல்லை? எஸ், Group 4 பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்காக தான் கேட்டுட்டு வராங்க. ஓகேவா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்களேன், இது இன்னமும் கொஸ்டின் தப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் புக்கில் இருக்குது. சரிங்களா? ரைட்டு. இதில் இப்போ இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட புத்தகத்தில் நேரடியாக தான் கேட்குறாங்க. நேரடியானா ரொம்ப பேசிக்காக தான் கேட்குறாங்க. பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த யூனிட்ல கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது இதில் ஒரு கேள்வி பாருங்களேன். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group 4 எக்ஸாம்ல நூற்றி பதினாலாவது கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னா, எந்த ஆண்டு இந்திய அரசியல் முதல் செம்மொழி தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செம்மொழி வந்து தமிழ் மொழி எப்போ சொன்னாங்க அப்படின்னு கேட்டது பாருங்களேன், ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமா? இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர்ல இருக்கு. ஸோ கலர் பாக்ஸில் இருக்கும். இது ஒரு நேரடி கேள்வி, டக்குன்னு ஆன்சர் போட்டுடலாம். ஆனால் அடுத்த கேள்வி இதை எடுத்தால் தான் நமக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னன்னா இது பாருங்களேன், நூற்றி அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் எடுத்து பாருங்க. இதுல கீழ்காணும் கூற்றுகளில் அரசியல் நெறிமுறைக்கு நெறிமுறை கோட்பாடு பற்றி சரியான கூற்று கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அரசியல் நெறிமுறை கோட்பாடுன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பேஜ் நம்பர்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நெறிமுறை கோட்பாடுன்னு ஒரு சப்டைட்டில் இருக்குதுங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரை அரசியல் நெறிமுறை கோட்பாடை பற்றி விவரிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது கரெக்டாக தான் இருக்குது, முதல் லைன்லேயே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிற்பங்கள் என விவரிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுவும் கடைசி பாயிண்டா இருக்குது. சூப்பர். அதுக்கப்புறம் இந்த இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது முடியும் சாரி செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க முடியும்னு சொன்னாங்கல்ல, ஆனா உண்மையே பார்த்தா செயல்படுத்த முடியாதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ நீங்க இந்த பேராகிராஃப் ஃபுல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், இதுக்கு பர்ஃபெக்டா சொல்ல முடியும். ஏன்னா இதுல முக்கியமான பாயிண்ட் நம்ம எடுத்தா இப்போ அரசியல் நெறிமுறை கோட்பாடுன்னா முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரைக்கும் அதுக்கு நம்ம ஒன் லைனரா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த புதுமை சிற்பங்கள் அப்படின்னு சொன்னவர் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர், அதை நம்ம வச்சுக்கலாம். பட் மீதி இருக்கிற பாயிண்ட் எல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வைப்ப மாட்டோம். கரெக்டா லைன் பை லைன் நோட்ஸா.
கரெக்டுங்களா? அப்போ இந்த மாதிரி நமக்கு ஏன்னா ஒரு யூனிட்ல ரெண்டு கொஷின் கேட்குறாங்கன்னா ஒரு கொஷின் எளிமையாக கேட்டுருவாங்க, இன்னொரு கொஷின் பேராகிராஃப்லேருந்து கேட்பாங்க. அப்போ நம்ம கண்டிப்பாக இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் One Liner படிக்கிறது பெஸ்ட்டு தான். ஏன்னா ஒரு கொஷின் ஈஸியாக அடிச்சிடலாம். ஆனால் இன்னொரு கொஷின் பேராகிராஃப்ல இருந்து கேட்டாங்கன்னா அப்போ உட்காந்து நம்ம முழிச்சிட்டு இருக்கக்கூடாது, எது கரெக்டு தப்புன்னு. அப்போது இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழு நோட்ஸாக படிக்கிறது பெஸ்ட்டு தான். வெறும் பன்னெண்டு பக்கத்துக்கு தான் எடுத்திருக்கேன். பாருங்க, அதை கூட காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், டேப் நான் இது வந்து One Liner நோட்ஸு. இது அப்படியே இங்கே பாருங்கள் அழகாக, அதுவும் முக்கியமான பாயிண்ட் எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இது பன்னெண்டு பக்கம் தாங்க, இதை படிச்சிடலாம் பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ என்னுடைய ஒப்பீனியன், நான் உங்கள் ஒப்பீனியன் சொன்ன நான் ரெண்டுமே ரெடி பண்ணி நம்ம டீம் கொடுத்துருக்கோம். சிலருக்கு எது பெஸ்ட்டாக இருக்குமோ அதை நீங்கள் படிச்சுங்க. சிலருக்கு One Liner பெஸ்ட்டாக இருக்கும், சிலருக்கு வந்து ஃபுல் நோட்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே கவர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? ரைட்டு. ஸோ இப்போது என்ன நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைனலாக நம்ம பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்புன்ற யூனிட்ல மினிமம் ரெண்டு கேள்வி கேட்பாங்க அப்படின்னு தெரியுது. அதுக்கு வரி வரியாக படிச்சிருங்க பெஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்கிறேன். இவ்வளோ அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ கடந்த பத்து வருஷம் கொஷினும் உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு எக்ஸாம் பத்தாம் வகுப்பு தரத்தில் நடந்துச்சு. அந்த ப்ரூஃபையும் காமிச்சிட்டேன். கிட்டத்தட்ட இதில் ஒரு அஞ்சு எக்ஸாம், அதில் ஒரு எட்டுன்னா ஒரு பதினஞ்சு கொஷின் பேப்பரை தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே என்ன ப்ரூஃப் வேணும்? இதுக்கப்புறம் இதை படிக்கணும், அவ்வளோதான். படித்தா ரெண்டு கொஷின் சூப்பர், தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா, சூப்பருங்க. இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதுதான் கொடுக்குறோம். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். எழுதாதவங்க எழுதிருங்க. அப்படியே P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? இங்கே ஒரு லிங்க் இருக்கும். இதில் முக்கியமாக என்னென்னா, இது ஒரு பிடி இதுவாக இருந்தால் ஓகே. நான் என்ன பண்ணியிருப்பேன், இந்த பிடிஎஃப்க்கு முன்னாடி ஃபுல் நோட்ஸுன்னு இருக்கும். ஃபுல் நோட்ஸ் பிடிஎஃப்னா இப்போ ஃபுல்லாக இருக்கிற நோட்ஸ் இருக்கும். சரிங்களா? அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் இருபத்தோரு பக்கத்துக்கு. இதே One Liner PDF அப்படின்னு இருக்கும். One Liner PDF கிளிக் பண்ணால் நூற்றி ரெண்டு one liner questions question with ஆன்சராக எடுத்துருக்கோம். அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருக்கேன். தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஓகே. இப்போ நம்ம ஃபுல் பிடிஎஃப்னு சொல்லிட்டு இருக்கா, Full Notes P D F அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமரோட பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இதே தான் One Liner நோட்ஸ்க்கும் ப்ரொசீஜர். ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ஸோ இதுக்கான டெஸ்ட்டும் நம்ம கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் ஒரு நா எழுபத்தி எட்டு கொஷின் எழுபத்தி மூணு கொஷின் டெஸ்ட் கொடுத்தாச்சு. ஓகேவா? இந்த யூனிட்ல இன்னமும் முக்கியமான கொஷின்ஸ் எடுத்து இன்னைக்கு எவ்வளோ மே மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ கொடுத்து இன்னைக்கோ இன்னைக்கோட இந்த யூனிட்டை முடிச்சுட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு யூனிட்டை எடுத்து தெளிவாக அனலைஸ் பண்ணி அதில் இப்படி தான் கேட்பான்றதோட, அதாவது இப்படி தாங்க ஒரு கொஷின் கன்ஃபார்ம்ங்க, இந்த மாதிரி தாங்க படிக்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடோ கான் கான்ஃபிடென்ட்டோட டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு சாரி, கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பாக புரியுன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.